அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில kadagam ராசிக்கு சனியின் பிடியில் kadagam rasi, அஷ்டமத்து சனி kadagam ராசிக்கு இப்ப இருந்துட்டு இருக்கு. அதாவது thirunallar சனி பெயர்ச்சி என்பது பாத்தீங்கன்னாக்க வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில டிசம்பர் 20ஆம் தேதி மாலை 5:29க்கு சனி பகவான் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆனார். இப்போ இந்த சனி வந்து 8ஆம் இடத்துல வந்து இரண்டாம் பாவகத்தை பார்க்கும் kadagam ராசிக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க திடீர் தனவரவு ஏற்படும், பொருள் வரும், பணம் வரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டாலையும் அது கடனாக கூட இருந்து உங்களுக்கு வரலாம். அதிகமான கடன் பெற்று இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு செய்யறீங்க அப்படின்னா அது ஒரு கடனுடைய அழுத்தத்தை ஏற்படுத்தும். சோ அதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னாக்க, இந்த அஷ்டமத்து சனியோட காலகட்டத்துல, குறிப்பா இந்த சனியின் பிடியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் நம்ம இந்த பதிவை பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனி எந்த மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கும் என்பதை பற்றி ஏற்கனவே ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். மாத பலன்களையும் சரி, அதே போல 2024 இயர் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம், அதுலயும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா வந்து இந்த அஷ்டமத்து சனி என்பது பாத்தீங்கன்னாக்க ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையில ஒரு பிரச்சனை கொடுத்து இடமாற்றம் ஏற்படலாம். இல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு டிரான்ஸ்பர் வந்து கொஞ்சம் தொலை தூரத்துக்கு போகலாம். அது ஆல்ரெடியே நீங்க போயிருப்பீங்க. உதாரணமா ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க கடந்த வருடமே, அதாவது 2023 பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு இடமாற்றம், பணம் செலவு, அதாவது நஷ்டம், ஏதோ ஒரு வகையில பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறது, அல்லது பணம் கொஞ்சம் கொடுத்திருப்பீங்க, ஏதாவது ஒரு வகையில நஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு நஷ்டமாகிறது, சில பேருக்கு கடன் ஆகிறது. இப்படி ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு ஒரு பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கும். ஃபேமிலி லைஃப்ல கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரிய அந்யோன்யம் இல்லாத, ஒரு மகிழ்ச்சி இல்லாத தாம்பத்திய வாழ்க்கையில நீங்க இந்த காலகட்டத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. அதே போல பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்க அதிகமான பாதிப்பை இப்போ வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த பாதிப்பு எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னாக்க அப் டு ஏப்ரல் மாதம் முடிய வரலுமே இந்த பாதிப்பு என்பது இருக்கும். திருமண தடை, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிவுகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் தான் அதிகமான பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா இந்த கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவு, டிவோர்ஸ் கேஸு, ஒரு தெளிவான டெசிஷனுக்கு வர்றது, அதாவது ஒண்ணு பிரிஞ்சிடலாம் அல்லது சேர்ந்து வாழலாம் அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அதே போல மறுமணத்திற்கான முயற்சிகளில் தடை, திருமணத்திற்கான முயற்சிகளில் தடை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்திற்கு பிறகு 2024 ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கும் பாதிப்புகள் இருக்கும். குறிப்பா சொல்ல போனாக்க வேலை விஷயத்துல ஒரு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும். அதே போல கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பணச்சிக்கல்கள், அப் அண்ட் டவுன்ஸ் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் மொரலஸ் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலனாக இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடியது வந்து ஒரு சாத்தியமுள்ள விஷயங்கள் தான் சொல்லுவேன். நடக்கக்கூடிய சாத்தியமுள்ள விஷயங்கள் தான் நான் எப்பயுமே பேசிட்டு இருக்கிறது. நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் கற்பனையான ஒரு விஷயத்துக்கு நான் போறதில்லை. அதாவது இந்த அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு லாட்டரியோ அல்லது அதிர்ஷ்டம் வீசிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் அது இருக்கு. நம்ம ஜாதகத்துல அந்த அதிர்ஷ்ட மழை பொழியணும், அதாவது ஒருத்தருக்கு வந்து திடீர்னு ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்கும். அந்த கிரகத்தின் தசாபுக்தி காலகட்டத்துல அவங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி நடந்தாலும் கண்டிப்பா பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டாங்க. ஓரளவுக்கு கிராஜுவலா அவங்க முன்னேறிட்டு தான் இருப்பாங்க. ஆனா பெரும்பாலானோருக்கு பாத்தீங்கன்னாக்கா நான் இதுவரையிலும் ஜாதகம் பார்த்ததுல இந்த ஏழரை சனி நடக்கும் போதும் சரி, அஷ்டமத்து சனி நடக்கக்கூடியவர்களுக்கும் அவங்களுக்கு அப்ப நான் பார்த்தேன்னா தசாபுக்தியும் சரியில்லாம தான் இருக்கு. இதுவரையிலும் யாருக்கும் அந்த மாதிரி ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடந்து நடுவுல வந்து ஒரு ஏழரை சனி நடந்து அப்போ வந்து அவங்க பாதிக்காம இல்லை. முக்கியமா ஒரு அவயோகியோட தசாபுக்தியோ அல்லது மறைவுஸ்தான அதிபதியோட தசாபுக்தியோ நடந்து அல்லது பாதகாதிபதியோட தசாபுக்தி நடந்து அவங்க ஏதோ ஒரு வகையில இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்திலோ அல்லது ஏழரை சனி நடக்கும் போது பாதிக்கப்படுறாங்க. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா கர்மா, விதியின் வலிமை அதிகம் என்பதை நாம புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பிறக்கும் போதே எல்லாமே எழுதி வச்சிடறோம். ஃபேட் இப்படிதான், சம்பவங்கள்லாம் இப்படிதான் இவருக்கு, இதுதான் இவருக்கு லைஃப், இந்த கஷ்டப்பட்டு 40 வயசு வரலும் கஷ்டப்படுவாரு, அதுக்கப்புறம் புகழ் பெறுவாரு, பணம் சம்பாதிப்பாரு, அல்லது சின்ன வயசுல நல்லா இருப்பார், 40 வயசு வரலும் லக்ஸூரியஸ் லைஃப் லீட் பண்ணுவாரு, பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரிச்சா இருப்பாங்க, அதுக்கப்புறம் இவரு நிறைய லாஸ் பண்ணிட்டு கஷ்டப்படுவாரு அப்படின்னு எல்லா வகையிலுமே எழுதி வச்சிடறான். சில பேர்லாம் வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து கடைசி வரலுமே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திருமண வாழ்க்கை கூட ஒரு தாரமா ரெண்டு தாரமா, இல்ல திருமணத்துக்கு மீறிய எத்தனை பேர் வந்து வாழ்க்கையில வருவாங்க போவாங்க என்பது எல்லாமே நமக்கு ப்ரீ பிளான்டா வந்து இறைவனுடைய டிட்டர்மினேஷன் தான் அது எல்லாமே. அதை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதை அனுபவிக்கிறத ஓரளவுக்கு டீகோட் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஜோதிடம் என்பது. அந்த டீகோட் பண்றதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய ஜாதகம். ஜாதகத்துல லக்னம், அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய தசாபுக்திகள், அப்புறம் இந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சிகள், அன்றாடம் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நாம் ஓரளவுக்கு அனுபவத்தின் அடிப்படையில நம்மளுடைய முன்னோர்கள் மகா ரிஷிகள் எழுதி வைத்ததை படித்து நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. அதே போல நானும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனி எந்த மாதிரி பாதிப்பை கொடுத்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நானும் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். உதாரணமா மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி கடந்த காலங்கள்ல அவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும். சோ அந்த அடிப்படையில நாம ஒரு லேர்ன் பண்ணிக்கிட்டு நாம அடுத்த கடகராசிக்கு இப்ப அஷ்டமத்து சனினா எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை நான் இங்க வந்து ஒரு அறிவுறுத்தலுக்காக தான் சொல்றேன். நீங்க வந்து அதை ஃபாலோ பண்றது பண்ணாதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். இப்ப முக்கியமா அஷ்டமத்து சனி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இடமாற்றம் தவிர்க்க முடியாதுதான். இடமாற்றம் வருதுன்னா நீங்க இடமாற்றம் போயிட்டு அந்த காலகட்டம் வரல இருங்க. நீங்க சப்போஸ் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, திருப்பி நம்மளுடைய ஹோம் டவுனுக்கே வந்துடலாம் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கு பினான்சியலி கொஞ்சம் லாஸ் ஆகும், பணம் செலவு பண்ணி நீங்க வர வேண்டியதா இருக்கும். ஸோ இது ஒரு லாஸ். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த மேலதிகாரிகளுடைய டார்ச்சர், அவங்களுடைய எதிர்ப்பு அல்லது சக பணியாளர்களுடைய எதிர்ப்பு எல்லாம் கொஞ்சம் வரும். அதனால வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறது, வேலையை போறது திடீர்னு போயிடும். அப்போ வந்து வேற கம்பெனியை ட்ரை பண்ணி வேற வேலை பாக்குறது, இதெல்லாமும் பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றவங்களுக்கு வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா பெரிய அளவுல திட்டம் போட்டு அகலக்கால் வைக்க கூடாது. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்க இருக்கிற தொழிலை நீங்க அழகா நடத்திட்டுக்கலாம். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு நீங்க வந்து கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுறீங்க அல்லது பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு இந்த காலகட்டத்தில் நினைக்கிறீங்கன்னா புதிய திட்டம் புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரம் அல்ல. குறிப்பா கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவுகளாக இருந்தாலும் சரி மனக்கசப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பயிற்சி ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. டெய்லி வாக்கிங் போங்க, யோகா ஒண்ணு செய்யுங்க, யோகா ஃபாலோ பண்ணுங்க, எக்ஸசைஸ் கொஞ்சம் செய்யுங்க. உணவு விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப கிளியரா கான்பிடென்டா இதுதான் சாப்பிடுவேன், இதை சாப்பிட மாட்டேன், தேவையில்லாததெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு அதோட சைடு எஃபெக்டை நான் வாங்கிக்க மாட்டேன்ற ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க. நிச்சயமா ஹெல்த் நல்லா இருக்கும். இந்த ஹெல்த்தை பாதிக்கும், வேலையை பாதிக்கும், கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். திடீர்னு லம்சம் பணம் வருதுன்னாக்க நீங்க கடனா வாங்கி வர்றதுக்கான வாய்ப்பு தான் 90% இருக்கு. அதே போல உங்களுக்கு 10% கொஞ்சம் தசாபுக்தி நல்லா இருந்தாக்க உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வோ அல்லது வந்து போனஸ் இந்த மாதிரியான விஷயங்களோ கைக்கு வரும். ஸோ அது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கு. அதே சமயத்துல ஊக வாணிகங்கள், ஷேர் மார்க்கெட்டு, அதே போல லாட்ரி, கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் நீங்க போட்டு உங்களை செக் பண்ணிட்டு இருக்காதீங்க, பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த காலகட்டம் அதுக்கான சாத்தியம் இல்லாத ஒரு காலகட்டம் தான். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையில உலக அளவில் நம்ம ஜோதிடத்துல கூட சொல்லியிருக்கிறோம், இந்த வருஷம் 2024 வந்து ஒரு பிளக்சுவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னுட்டு தங்கத்துல முதலீடு செய்யலாம். அதே போல மண் மனை போன்ற இடங்கள்ல முதலீடு செய்யும் போதும் அது வளர்ச்சி இருக்கும் வருங்காலங்கள்ல. ஸோ ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸா இருக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தாக நீங்க ஒரு திட்டமிட்டு அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபத்தை கொஞ்சம் லாங் டேர்மா விட்டு எடுக்கிற மாதிரி பாத்துங்க. அதே போல பாத்தீங்கன்னா இன்ட்ராடே பண்றவங்களுக்கு தான் அதெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். அல்லது ஷார்ட் டேர்ம்ல சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா தான் ஷேர்ஸால கொஞ்சம் நிறைய லாசஸ் கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் சரியில்லாம இருக்கும் இந்த நேரத்துல. அந்த அட்மாஸ்பியர் சரியில்லைனாவே நீங்க இந்த நேரத்துல இன்னொரு ஜாபை நீங்க சைமல்டேனியஸா தேட ஆரம்பிச்சிருங்க. இது யாருக்கும் சொல்லிட்டு இருக்காதீங்க. கூட ஒர்க் பண்றவங்களுக்கும் சரி, அல்லது மேலதிகாரிகள், நண்பர்கள் யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஜாப் தேடிட்டே இருந்தாதான் இங்க ஜாப்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா கூட இன்னொரு ஜாபுக்கு மாறிக்க முடியும். நடுவுல 2-3 மாசம் சும்மா இல்லாம அந்த நேரத்துல பண கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணலாம். உணவு விஷயத்துல ஃபாலோ பண்ணுங்க, நல்ல உணவுகள் சாப்பிடுங்க. அதே போல எக்ஸ்ட்ரா அதாவது நிறைய நொறுக்கு தீனிகள்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ஹெல்த் நல்லா இருக்கணும். கடன் வாங்குறதையும் உங்க திட்டமிட்டு உங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குங்க. இப்போ எங்கிட்ட பணம் நிறைய இருக்கு, இது நஷ்டம் ஆயிடுமா அப்படின்னாக்க அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, நீங்க ஒரு ஜுவல்லரியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கு கொஞ்சம் இஎம்ஐ மாதிரி கொஞ்சம் உங்களுடைய தகுதி தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனியால பெரிய அளவுக்கு பாதிப்பும் வராது. அதாவது கொஞ்சம் இப்படி வேஸ்ட் செலவு பண்றதுக்கு பதிலா இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான செலவு பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு நஷ்டங்கள் தவிர்க்கப்படும் அப்படின்றத நான் சொல்றேன். முக்கியமான விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது கூட பாத்தீங்கன்னாக்க இந்த ஏப்ரல் மாசம் வரல தான் வந்து பாத்தீங்கன்னாக்க kadagam ராசிக்கு வந்து வேலையில கூட ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன், ஜாப்ல வந்து அலைச்சல், பயணம், ஒர்க் ப்ரெஷர் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆயிடுறாரு. இந்த மே மாதத்துல இருந்து 11ஆம் பாவகத்துல குரு இருக்கிறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து லாபங்கள் வரும். புத்திர பாக்கியத்திற்காக நீண்ட நாள் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமண தடைகள் எல்லாம் விலகும். 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சொல்றேன், மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா திருமண தடைகள் விலகும், திருமணம் செய்யலாம். அதாவது இந்த நேரத்துல புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் மட்டும் அந்த காலகட்டத்தில் ஜாதக பொறுத்து ரொம்ப தீவிரமா கரெக்டா 1க்கு 4 பேர்கிட்ட பார்த்து நீங்க முடிவு பண்றது நல்லது. ஆனாலும் மற்ற அதாவது ஆயில்யம், அதே போல பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த திருமண தடைகள் விலகி திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த நேரத்துல வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்கும். ஏதாவது ஹையர் கோர்ஸ் சேர்றதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து சேர்ற மாதிரியான சூழ்நிலை அமையும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. மே மாசத்துல இருந்து ஓரளவுக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 9லயும் கேது வந்து 3ஆம் இடத்துலயும் இருக்கிறாரு. பூர்வீக சொத்தோ அல்லது ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணை ஒரு வகையிலையோ உங்களுக்கு சொத்துக்களோ அல்லது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி உங்க கைக்கு வரலாம். அதை விற்கிறதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த 9ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்நிய தேசங்களுக்கு போகக்கூடியவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், விசா கிடைக்கும். தொலைதூர பயணங்கள்லாம் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். எங்க போனாலும் ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் இருந்துகிட்டு தான் இருக்கும். வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கணும். ஏன்னா 2ஆம் பாவகத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அதே போல நீ எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் சில நேரங்கள் நடக்காது. மகிழ்ச்சியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு போனா அங்க வந்து மகிழ்ச்சிக்கு ஆப்போசிட்டா இருக்கும், சேடா இருக்கும்.
அப்போ வந்து நீங்க அதுக்காக மனம் தளராம, நீங்க பெருசா வாக்குவாதம் செய்யாம, அதாவது ஈக்குவலா சண்டை போடாம நீங்க வந்து முதல்ல வெளியில வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்றது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் மூலம் கூட உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஆகும். அடிக்கடி உடல்நல பாதிப்போ அல்லது வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களோடு கருத்து வேறுபாடுகளோ ஏற்படும், அல்லது அவர்களுக்கு கல்வி கட்டணம் அல்லது அவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக நீங்க வரன் பார்த்து அதை செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி பிள்ளைகள் தொடர்பான செலவுகளோ அல்லது அவர்கள் தொடர்பான மன வருத்தங்களோ இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ மொத்தத்துல இதெல்லாம் நீங்க ப்ரீ பிளான்டா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடலாம். பினான்சியலி நீங்க திட்டமிட்டு வச்சுக்கங்க. அதாவது கையில எப்பயும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கிறேன். ஹெல்த்துக்கு யூஸ் ஆகும் ஏதாவது பாதிப்புனாலையும். அதே போல இடமாற்றம்னு வருதுன்னா அங்க பேசாம போயிடுங்க, ஃபேமிலியும் கூப்பிட்டுட்டே போயிடுங்க. இல்லைன்னா வாழ்க்கை துணை விட்டு பிரிந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டுடும். ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த சனியோட பிடியில் இருக்கும்போது குறிப்பா வந்து சனிக்கிழமைகள் இல்ல காலபைரவருக்கு விளக்கு வச்சுட்டு வரலாம். 6 to 12 இந்த காலகட்டத்தில் விளக்கு வச்சுட்டு வரலாம். வெள்ளை இருக்கு மாலை அணிவித்து பிள்ளையாரை வணங்கிட்டு வாங்க. அதே போல பிள்ளையார் கோவில்ல முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த ஒரு தொகை, அதாவது உங்க சம்பளத்திலிருந்து வந்த ஒரு தொகை மாசம் ஒரு முறை உண்டியல்ல போடுங்க. ஒரு சாதாரண மரத்தடி பிள்ளையாரையே வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு 5 வாரம் வெத்தலை மாலை சாத்திட்டு வாங்க, தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியாகும். மொத்தத்துல இந்த சனியோட பிடியிலிருந்து நீங்க இந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாகவும் அதே போல கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நன்மைகள் மட்டுமே மேக்சிமம் அறுவடை செய்யலாம். அதுக்கு வந்து உங்க திறமை தான் காரணம். நீங்க பொறுமையா இருந்து அதை டீல் பண்ற விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு. இது நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமத்து சனியோட பலன்கள் என்பதெல்லாம் பொது பலன் தான். உங்களுக்கு சுய ஜாதகத்தின்படி தசாபுக்தி சரியில்லைன்னா கொஞ்சம் கடுமையாக கூட இருக்கும். தசாபுக்தி ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாக்க ஓரளவுக்கு மேனேஜபிளா தான் இருக்கும். அதனால வந்து பெருசா பாதிப்பு இல்லாமையும் சில பேர் இருப்பாங்க. அதாவது நம்மளுடைய கர்மா தான். நமக்கு ஏற்கனவே ஒரு நல்ல நிலையான ஒரு ஜாப் இருக்கணும்னு நம்ம பிறந்திருக்கிறோம்னு வச்சுங்களேன், நல்ல கர்மாவோடு பிறந்திருக்குன்னா இந்த அஷ்டமத்து சனியால அந்த ஜாப் ஒன்றும் பாதிக்காது. ஆனா அந்த இடத்துல கெட்ட பேர், அவமானம், பழிச்சொல்லுக்கெல்லாம் ஆகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். அதில் மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துங்கன்றேன். இப்போ அரசு பணி நமக்கு கிடைக்கணும்னு ஒரு பிராப்தம் இருந்து அரசு பணியில் இருக்கோம்னா நம்ம காசுக்கு கஷ்டம் கிடையாது, மாசானா பணம் வந்துடும். அதனால அங்க பழிச்சொல்லுக்கோ அவமானத்துக்கோ ஆளாகக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஒரு டிரான்ஸ்பர் அடையக்கூடியதாகவோ அல்லது மேலதிகாரிகளுக்கு ஒரு அவங்களோட சில கருத்து வேறுபாடுகள் வந்து டென்ஷனா வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா மற்றவங்க வேலையும் கொஞ்சம் சேர்த்து செய்யக்கூடிய சூழ்நிலாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ அதெல்லாம் நாசுக்கா நீங்க தவிர்த்துட்டு நீங்க போயிட்டு இருக்கிறது மட்டும்தான் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிராப்தங்கள் நல்லா இருந்துச்சுன்னா இதை தாங்கி பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டோம். நம்மளுடைய பிராப்தங்கள் சற்று குறைவாக இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அவர்களும் இறை வழிபாட்டை உண்மையாக செய்யும் போது தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.